ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் ஒரு பெரிய குடும்பமாக இணைவோம் வாருங்கள். இன்றைய சிந்தனையாக நாடிசுத்தி சித்தியானால்தியானம் சித்தியாகும் என்ற தலைப்பிலே சிந்திக்கின்றோம். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அளக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை அளக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது ஆகுமே என்கின்றார் திருமூலர். நம்ம வந்து மூச்சு காற்று விடுறோம், மூச்சு காற்று வெளில போயிட்டு உள்ளே வருதுங்கிறத நம்ம வந்து நம்ம ஆழ்ந்தெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை. நம்ம நடைமுறையில் அது வேலையை அது செஞ்சிகிட்ருக்கு, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதை வந்து கணக்கறிஞ்சு நமக்கு ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளவு மூச்சு வீதம் கணக்கிடுறோம், எத்தனை மூச்சு வீதம் நம்ம கணக்கிடும்போது நம்ம ஆயுள் காலம் நீடிக்கிறது என்பது வரைக்கும் கணக்கெடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க சித்த பெருமக்கள். அதுதான் வாசி வருமிடத்தில் மனம் வைத்து காத்து நீக்குவாய் வாசியோடு மனந்தான் புக்கு நினைவை தனிலடங்கி வரும் வரிசை காணே என்கின்றார் திருமூலர். அதாவது வலது இடது நாசியில் ஒரு சேர உணர முடியாது. ஆனால் ஒரு இரு நாடியும் ஒரு இடத்துல ஒடுங்கி, அதாவது பிரம்ம நாடி என்று சொல்லக்கூடிய அந்த சுழுமுனையிலே ஒடுங்கும் பொழுது அதை நம்மளால் உணரவும் முடியும், நமக்கு அது சித்தியும் ஆகும் அப்படின்னு நமக்கு கணக்கிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ தியானத்தை கணக்கிடுவது அப்படிங்கிறது தத்ர பிரத்யேக தியானம், அதாவது தியானத்தை கணக்கிடுவது எப்படி என்கிறது பதஞ்சலி யோக சூத்திரம். அப்போ நாடி சுத்தி மூலம்தான் நம்ம வந்து காற்றை கணக்கிட முடியும். தியானம் செய்யும்போது நம்ம எண்ணம் வந்து ஒரு நிலையிலே ஒடுங்கும். அது 12 வினாடி செய்தால் ஒரு தாரணா என்று குறிப்பிடுகிறார்கள். 12 வினாடிகள் ஒரு குறிப்பிட்ட பொருள் மீது நம்ம மனதை வைக்கும் பொழுது அது ஒரு தாரணாவாகிறது. அந்த 12 தாரணாய்களை ஒரு தனி நிமிடங்களும் கணக்கிட்டு 12 × 12 144 வினாடிகள் நாம் செய்யும் பொழுது நம் மனம் வந்து அலையாமல் நின்றால் அதுதான் நீடித்தால் அதுதான் தியானமாகிறது. அப்போ 12 வினாடி இதே தியானம் அப்படிங்கும் பொழுது 29 நிமிடங்கள் நாம் செய்யும் பொழுது மனம் ஒரு இடத்திலே ஒன்று ஆரம்பிக்கிறது.
அது சமாதி நிலை என்று சொல்லக்கூடிய நிலையாகும். இப்போ வந்து எப்படி இதை வந்து உணர்ந்திருக்காங்க அப்படின்னா, தவத்தின் மூலமாக, அதாவது தொட்டு உணர்த்தி ஒரு குருவின் மூலமாகத்தான் அந்த நிலையை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நாடி சுத்தி பிராணாயாமம் செய்தால்தான் மனம் ஒரு நிலையிலே அது ஒடுங்கும். இப்போ கோழி வந்து அடைகாக்கும், தன்னுடைய ஹீட்டெல்லாம் அந்த முட்டைக்கு கொடுத்து முட்டை வந்து பொரிவது போல் ஆகினி சக்கரத்திலே குரு மூலமாக உணர்த்தப்பட்டு அந்த நம்மளால் அந்த ஆக்னா சக்கரத்திலே நம்ம வந்து உணர்வை நம்மளால் நம்ம உயிர் ஆற்றலினுடைய உணர்வை நம்மளால் உணர பெற முடியும். இதே வந்து நம்ம மீன் குஞ்சுகள் என்ன பண்ணோம் அப்படின்னா, முட்டையை பொரிச்சிரும். அதை வந்து பார்வையாலேயே அதை வந்து அந்த முட்டையை வந்து குஞ்சுகளாக பொரிக்கும். முட்டையிட்டு பார்வையின் மூலமாகவே மீன்கள், அது துரியம், அதாவது குரு பார்வையின் மூலமாக ஆற்றலை கொடுத்து அவர்களுக்கு துரிய தீட்சை என்று சொல்லக்கூடிய அளவிலே தவத்தை செய்து கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். துரியாதீதம் என்று சொல்லும் பொழுது இறையோடு மனம் எப்படி ஒன்றும் அப்படின்னா, ஆமை கரையில் முட்டையை இட்டுட்டு அது கடலுக்குள்ளே போயிடும். ஆனால் அது நினைவு எல்லாமே அந்த ஆமை முட்டை மேலேயே தான் ஞாபகம் இருக்கும். அது ஞாபகம் அதனுடைய எண்ணங்கள் அது மேலே போக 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 அந்த முட்டைகளும் பொரிஞ்சு குஞ்சுகளாகும். அது மாதிரி தான் நம்மளுடைய குருவின் மூலமாக நம்ம ஆற்றலை பெற்று நம் தவம், அந்த தவம் தியானம் செய்வதற்கு நமக்கு வந்து ஏற்ற முறைகளாக கணக்கிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அவ கொஞ்ச நேரமாவது நம்ம வந்து அந்த அளவுக்கெல்லாம் நம்ம இல்லாமல் ஓரளவாவது நம்ம மனதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு 10 நிமிஷமாவது நம்ம ஒவ்வொரு நாளைக்கு மனதை நம்ம மனதையே நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அது நமக்கு மனதளவிலே நாம் நலமாக இருக்கும் பொழுது உடலும் நலமாகும். அப்போ பிரம்ம ரகசியத்தை பிரணவ ரகசியத்தை வேதாத்திரியத்தில் மகரிஷி எப்படி இணைச்சிருக்கிறார் அப்படின்னா, இந்த 4 வேதங்களும் என்ன கூறப்பட்டிருக்கோ அந்த நாடி சுத்தி என்பது ஒரு அடிப்படை பயிற்சி என்பது. அது இருந்தால் தான் மற்ற எல்லா பயிற்சியுமே நம்ம போக முடியும். இது பக்தி மார்க்கத்தில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, காயத்ரி மந்திரம் என்று சொன்னால் அது 128 தடவை காயத்ரி மந்திரம் சொன்னால் நம்ம வந்து இந்த பிராணாயாம பயிற்சி செய்வதற்கு சமமாக அதை கொடுத்துருக்காங்க. ஒரு பகுதி மட்டுமே காயத்ரி மந்திரங்கிறது வந்து யாக்கிருதை, காயத்ரி, சிரசு என்று 3 நிலையிலே இருக்கிறது. அதை சொல்ல சொல்ல நமக்கு வந்து அந்த நாடி சுத்தி நமக்கு பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம் நமக்கு சித்தியாகும் அப்படிங்கிறாங்க. இப்போ மனிதன் வந்து 120 ஆண்டு காலம் வாழலாம் அப்படின்னு எப்படி அவங்க வந்து கணக்கிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நிமிடத்திற்கு வந்து 15 மூச்சு வீதம் 60 நிமிடத்துக்கு 900 மூச்சு என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். அப்போ 24 மணிக்கு வந்து 21,600 மூச்சு வீதம் ஒரு வருடத்துக்கு 78,84,000 மூச்சியாகவும், நாம் 120 ஆண்டு காலம் வாழும் பொழுது வாழ்வதற்கு 94,60,84,000 மூச்சுகள் என கணக்கிட்டு இருக்கிறார்கள். அது பிராணன் எப்படி நம் உடலுக்குள்ளே ஓடுகிறது என்பதை ஆராய்ச்சி துவங்கினார்கள். அது ரகசியமாக வேதம், இதிகாசம், உபநிடதம், புராணங்கள்லாம் கூறப்பட்டிருக்கிறது. அப்போ இதை இணைத்து விட்டார்கள். நம்ம இந்த கற்றுக்கொண்டு எல்லாருமே இந்த சிற்றறிவை பேரறிவோடு இணைத்து விட்டார்களா என்று கேட்கும் பொழுது அது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவே இருக்கின்றார்கள். நாம் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் நம்ம செய்ய முடியலன்னா கூட நம்மளால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு 10 நிமிடம் நம் மனதை மூச்சையை கவனித்து நம் மனதை அமைதிப்படுத்தி கொண்டோம் என்றால் நாமும் நம் குடும்பம் பிள்ளைகளையும் நல்ல முறையிலே வாழ முடியும் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.